Hello everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம ஒரு switch words பற்றி பார்க்கலாம். என்னென்னா, லைஃப்பில் நிறைய பேருக்கு நிறைய இஷ்யூஸ் இருக்குது. அதாவது எல்லாருடைய லைஃப்லேயுமே ப்ராப்ளம்ஸுங்கிறது சாதாரணமாக வரக்கூடியது. அது சிறியதோ பெரியதோ இல்லையா? அதில் நம்ம நிறைய பேர் தீர்வை தேடி தேடி அலைஞ்சு அதில் நமக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு நிகழ்வுகள் வர்றது உண்டு. சரி, இதில் இருந்தெல்லாம் வந்து நம்ம வெளியில் வர்றதுக்கு நம்ம எவ்வளோ தான் பிளான் பண்ணினாலும் டிவைன் பிளான்னு ஒன்று இருக்கும் இல்லையா? நம்மளுக்கு இதுதான் நடக்கணும், இது நடக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு டிவைன் பிளான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற டிவைன் பிளானை நம்ம நமக்கு சாதகமாக வரணும், நம்மளுக்கு மனசு கஷ்டப்படாமல் நமக்கு ஒரு சில விஷயங்கள் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த switch words யூஸ் பண்ணலாம். Because switch words அப்படிங்கிறதே ரொம்ப அருமையான ஒரு விஷயம். இன்ஸ்டண்ட்டாக உங்கள் எனர்ஜியை வந்துட்டு ஹையர் லெவலில் அப்பர் லெவலில் கொண்டு போகிறது தான் வந்துட்டு switch words சொல்கிறோம். இப்போது நம்ம வந்து வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இருட்டாக இருக்குது, நம்ம ஒரு லைட் அப் லைட் அப் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு கருவி வேணும் இல்லை? அதுதான் வந்து நம்மளுடைய ஸ்விட்சஸ்ஸு. ஸோ ஸ்விட்ச் இது வந்து ரொம்ப நம்ம கேட்குறதுக்கு வந்து ரொம்ப சாதாரணமாக இருந்தால் கூட இதோடைய எனர்ஜி வேறு லெவலில் வேலை செய்யும். ஸோ இந்த switch words அதனால தான் சொல்கிறேன், இந்த switch words யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் எனர்ஜி லெவல், உங்கள் ஃப்ரீக்வன்சி லெவல் உடனே வந்துட்டு சேஞ்ச் ஆகும். அதனால தான் இதை நம்ம சொல்கிறோம். ஓகே, இப்போ நம்ம எதுக்காக இந்த switch word சொல்கிறோம் அப்படின்னா, உங்களுக்கு என்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, சின்னதோ பெருசோ, அது பணம் சம்மந்தப்பட்டதாவோ, ரிலேஷன்ஷிப் சம்மந்தப்பட்டதாவோ, இல்லை வந்து உடல் ரீதியான ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டதாகவோ, எதுவாக வேணாலும் இருந்துட்டு போட்டோம். அதை வந்து நீங்கள் நீங்களாக ஒரு பிளான் பண்ணி இது இப்படி தான் நடக்கணும், இப்படி தான் நடக்கணும் அப்படின்னு சொல்கிறத விட நீங்கள் ஒரு ஸ்டெப்பு மேலே போய் நீங்கள் டிவைன் சரண்டர்னு சொல்லிட்டு அந்த டிவைன் கிட்டேயே நீங்கள் வந்துட்டு அந்த விஷயத்த கையில் கொடுத்துருங்க. அதாவது யூனிவர்ஸ் கையில் கொடுத்துருங்க. அது அழகாக உங்களுக்கான என்ன ரிசல்ட் தேவையோ அதை அது அப்படியே உங்களுக்கு கொடுக்கும். ஆனால் ஃப்ரம் the ஹார்ட்டில் இருந்து அந்த விஷயத்தை நீங்கள் வந்துட்டு அவங்கக்கிட்ட கொடுங்க. அதாவது டிவைன் சரண்டர் அப்படிங்கிற இந்த switch word நிறைய பேர் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, switch words வந்துட்டு நீங்கள் ஐம்பது தடவை சொல்லுங்கள், நூறு தடவை சொல்லுங்கள், நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கன்னு சொல்லும்போது கவுண்டிங்கை மட்டும்தான் நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஸோ கவுண்டிங்கை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணாமல் உங்களுக்கு எவ்வளவு நேரம் சொல்லணும்னு தோணுதோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்துட்டு அதை சொல்லலாம். அதாவது இப்போ டிவைன் சரண்டர் அப்படிங்கிற வேர்டையே வந்து நீங்கள் ஒரு five times or ten times சொன்னாலே போதும். ஆனால் ஃபுல் ட்ரஸ்ட்டோடு சொல்லுங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வந்துட்டு இதில் ரிசல்ட் இருக்கும். You won't trust. இதை வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி எழுபத்தாறு வயசு ஒரு பெரியவர் வந்து இந்த சுவிட்ச் வேர்டை நான் சொல்லி கொடுத்து அவர் வந்து எழுபத்தாறு வயசில் அவர் இந்த சுவிட்ச் வேர்டை வந்துட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்காரு. இதை யூஸ் பண்ணி அவருங்க வீட்லேயும் சரி அவர் பர்சனலாகவும் நிறைய விஷயங்கள் அவருக்கு கிளியர் ஆனதை வந்துட்டு என்கிட்ட நிறைய ஷேர் பண்ணாங்க. ஏன்னா இது அந்த அளவுக்கு அவங்க நமக்கு சப்போர்ட் பண்ணும். அதனால உங்களுக்கும் நான் இந்த சுவிட்சோட வந்துட்டு நான் சொல்கிறேன். ஸோ டிவைன் சரண்டர் அப்படிங்கிற வேர்டை யூஸ் பண்ணுங்கள். Because இது வந்து ஒரு வேதம் மாதிரி, சரிங்களா? இது வந்து பீஜ மந்திரம் மாதிரி. இப்போ நம்ம பீஜ மந்திரங்கள் எல்லாம் சான்ஸ்கிரிட்டு, ஹிந்தி, தமிழ் இதில் எல்லாத்துலேயுமே நம்ம சொல்கிறது உண்டு. பட் இது வந்து நம்ம இங்கிலீஷில் சொல்கிறதுனால இதுவும் வந்து பார்த்திங்கன்னா சாதாரண வார்த்தை கிடையாது, இதுவும் ஒரு மந்திர வார்த்தை தான். அதனால இந்த சுவிட்சோட கண்டிப்பாக பயன்படுத்துங்க. இன்னொன்று, நிறைய தடைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. இந்த தடைகளை வந்து கிளியர் பண்ணணும் அப்படின்னு இருக்கும்போது கிளியர் அப்டக்கிள்ஸ், கிளியர் அப்டக்கிள்ஸ் அப்படிங்கிற இந்த வேர்டையும் யூஸ் பண்ணணும். இப்போ நீங்கள் எந்த வேலை செய்யணும்னு நினச்சாலும் அதில் ஏதோ ஒரு தடை வருது, ஏதோ ஒரு பிளாக்ஸ் வருது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா கிளியர் அப்டக்கிள்ஸ் அப்படிங்கிற இந்த வேர்டை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். சரி, இப்போ டிவைன் சரண்டர்னு டிவைன் கிட்ட உங்களுடைய காரியத்தை கொடுத்துட்டீங்க, அதுக்கான தடைகளையும் நீக்கிட்டீங்க. ரிசல்ட் நல்ல விதமாக வரணும் இல்லை? அந்த ரிசல்ட் நல்ல விதமாக வர்றதுக்கு குட் நியூஸ் சம்ஹவ் அப்படின்னு சொல்லுங்கள். குட் நியூஸ் சம்ஹவ் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான அந்த நல்ல செய்திகள் இல்லையா, நீங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ உங்களுக்கு தகுந்த அந்த நல்ல நியூஸ் வந்துட்டு உங்ககிட்ட வர்றதுக்கு ஆரம்பிக்கும். இது எல்லாமே ஒரு டைம் தான் சொல்லணுமா அப்படின்னா கிடையாது. நீங்கள் அந்த நிகழ்வு நடக்கிற வரைக்குமே இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸை யூஸ் பண்ணலாம். ஏன்னா நிறைய பேர் என்னோடய வீடியோ ஃபாலோ பண்ணுறீங்கன்னு தெரியும். ஏன்னா நான் வீடியோஸ் கம்மியாக தான் கொடுத்துருக்கேன், ஆனாலும் நிறைய இந்த மாதிரி டிப்ஸ் கொடுக்கறது வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறீங்க, என்கிட்ட நிறைய பேர் சொல்கிறீங்க, எனக்கு ரொம்ப ஹாப்பி. இதனால் நிறைய விஷயங்கள் நடந்திருக்குன்னு சொல்லும்போது அதை விட ஹாப்பியாக இருக்குது. ஸோ இதையுமே நீங்கள் யூஸ் பண்ணி பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ வந்து ப இப்போ நான் சொல்லக்கூடியது நம்மளுடைய reiki class twenty first December சென்னையில் நடக்க இருக்குது. இந்த கிளாஸில் ரொம்ப ஹையர் லெவல் எனர்ஜிஸ் கனெக்ட் ஆக போகுது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த கிளாஸில் நிறைய பேர் நீங்கள் எல்லோரும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள்.
ரெய்கி படித்தவங்களும் படிக்காதவங்க யாராக இருந்தாலும் இந்த கிளாஸில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு என்னுடைய மொபைல் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னொரு ஆப்ஷன் என்னுடைய வெப்சைட்டில் W W dot Sattva nest dot in அப்படிங்கிற வெப்சைட்டில் போயும் வந்துட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணலாம். ஓகே, இந்த கிளாஸை மிஸ் பண்ணாதீங்க. Because crystals plus reiki plus இன்னும் நிறைய ஹையர் எனர்ஜிஸை வந்துட்டு கம்பைன் பண்ணி எப்படி நீங்கள் வந்துட்டு லைஃப்பில் நீங்கள் நல்லா ஆரோக்கியமாகவும் நல்ல க்ரோத்தாகவும் வெல்த்தியாகவும் இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றின இந்த கிளாஸில் நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக் கொடுக்க போகிறோம். So don't miss it. உங்களை நான் சென்னையில் டுவெண்ட்டி டிசம்பர் ஃபஸ்ட் அன்னைக்கு நான் பார்க்குறேன். ஓகே, நன்றி, வணக்கம்.